ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 30 ஜனவரி 2025, இன்று வியாழன். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. அந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 2. ஒற்றுன்னு ஆரம்பிக்குது. ஒற்றுன்னா என்னென்னா வேவு பார்க்கிறது இல்லை, ஸ்பை. ஸோ ஒற்று அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன சொல்லலாம், வேவுன்னு போட்டுடலாம். 2 எழுத்தில் வேவு. 2 மேலிருந்து கீழ் வேல ஆரம்பிக்குது. என்னென்னு பார்க்கலாம். சுறா ஆங்கிலத்தில், சுறாக்கு ஆங்கிலத்தில் என்னப்பா சொல்லுவாங்க? சுறானா வந்து வேன்னு ஆரம்பிக்குது. வேல்னா வந்து துமிங்கலம் இல்லை, சுறானா ஷார்க்கு. ஸோ இவங்க வேன்னு கொடுத்து 2 எழுத்து தான் கொடுத்துருக்காங்க. வேல் அப்படிங்கிற பதில் எதிர்பார்க்குறாங்க. அப்படின்னா வந்து கேள்வி தப்பு. சுறான்னு கேட்டிருக்கக்கூடாது, துமிங்கலம் அப்படின்னு கேட்டிருக்கணும். சரியா? சரி, இந்த இடத்துல இது போட்டால் தான் பொருந்தி வரும். அவங்க நினைக்கிற பதிலை போட்டுடலாம். 4 இடமிருந்து வலம் இல்லை முடியுது. அடைக்கு தொட்டுக்கொள்ள ஏற்றது அடை, அடை அவியல். சரி, அடுத்தது 1 மேலிருந்து கேள்வி இருக்குது. இந்து தெய்வங்களின் படங்களை அற்புதமாக வரைந்த அந்த கால ஓவியர், இவர் எல்லாருக்குமே தெரியும், ரவிவர்மா. அரச குடும்பத்தை சேர்ந்தவர், கேரளாவில் ரவிவர்மா. 8 இடமிருந்து வலம் இரு இருக்குது. அண்ணாதுரை எழுதிய ஒரு புதினம் டேஸ் பிஏ. இந்த இது வந்து இரண்டாம் உலகப் போர் காலத்தில் நடந்த மாதிரியான ஒரு கதை அது. இது வந்து பார்வதி பிஏ, இது பேர் வந்து பார்வதி பிஏ. 9 மேலிருந்து கீழ் தீல ஆரம்பிக்குது. அந்த மர்ம நாவல் பல டேஸ் திருப்பங்களை கொண்டது. பல நிறைய திருப்பம்லாம் இருக்குது போல இருக்குது. தீன்னு இருக்குது, தீ திருப்பங்களை கொண்டது அந்த மர்ம நாவல். திடுக்கிடும் திருப்பங்களா என்னென்னு பார்க்கலாம். 13 என்னன்னு பார்த்தா தெரிஞ்சிடும். இக்கான்னு பார்த்துடலாம். திடுக்கீடு, இது டூவான்னு பார்க்கலாம். 15 முதல்ல. இந்த தெலுங்கு வார்த்தையின் பொருள் பேசு என்பதாகும். பேசுனா என்ன சொல்லுவாங்கப்பா தெலுங்குல? பேசு அப்படிங்கிறதுக்கு தெலுங்குல என்ன வார்த்தை? செப்பண்டி. செப்புன்னா சொல்லு, பேசுனா வந்து மாட்லாடு. மாட்லாடுன்னா பேசுகிறது. மாட்லாடு டூ வந்துருச்சு. திடுக்கிடும் வரலாம்னு சொன்னேன், தீடுன்னு வந்துருச்சு. திடுக் இக்கான்னு பார்த்துடலாம். 13 இடமிருந்து வலம். டேஸ் செம்மல் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. செக்கெழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. செக்கிழுத்த சொந்தமாக கப்பல் வாங்கி வியாபாரம் செய்த ஒருவர் கடைசியில் சுதந்திர போராட்டத்துக்காக சிறையில் போயிட்டு செக்கு இழுத்தாராம். மாடு இழுக்க வேண்டிய செக்க மனுஷன். இப்போ எவ்வளோ கொடுமைகள் யோசிச்சு பாருங்கள். தீ இக்குடுன்னு இருக்குது. 9. அந்த மர்ம நாவல் பல டேஸ் திருப்பங்களை கொண்டது. திடுக்கிடும் திருப்பங்களை கொண்டது.
சரி, அப்படியே வந்து 12 பார்த்துடலாம். மான் இருக்குது நடுவில். 12 மேலிருந்து கீழ். வெளி வேடம் மாய்மாலம். வெளியே வேஷம் போடுறதுப்பா, நடிக்கிறது. நடிக்காதடா அப்படின்வாங்கள்ல. ஸோ மான் இருக்குது, என்ன சொல்ல வராங்க? இதையும் பார்த்துடலாம். 18 இடமிருந்து வலம். புனிதமாக கருதப்படும் ஒரு தாவரம். புனிதமாக கருதப்படும் தாவரம் துளசி தான். 3 இடத்துல போடுறதா இருந்தால் துளசி. வில்வமும் கூட வந்து புனிதம் தான். ஆனால் வந்து இங்கே துளசி சரியாக இருக்கும். 3 எழுத்துல வருது. மா தூன்னு வருது. ஸோ தூனா அதுக்கு முன்னாடி என்ன போடலாம்? இத்து போடலாமா? இத்து தூ, இத்து வரும். மாத்துன்னு வருது. அது என்ன கை மாத்துன்னு பார்க்கலாம். 15 12 மேலிருந்து கீழ். வெளிவேடம் மாய்மாலம். இதற்கு வந்து மாத்து அப்படின்னு சொல்லிடுறாங்க. பம்மாத்துன்னு ஒரு வார்த்தை இருக்குது. எங்கள் பாட்டி அடிக்கடி சொல்லுவோம், அவன் பண்ணுறதுலாம் பம்மாத்து, நம்பாத அப்படின்னும். பம்மாத்துனா நடிக்கிறது. அதே மாதிரி ஒருத்தரை ஏமாத்துறதுக்காக நடிக்கிறது, அதான் பம்மாத்து. 11 மேலிருந்து கீழ் ழு இருக்குது. பாம்பு என்றும் தாண்ட முடியாது, டேஸ் என்றும் மிதிக்க முடியாது. அது சொல்லுவாங்கள்ல, பாம்பு என்றும் தாண்ட முடியாது, பழுது என்றும் மிதிக்க முடியாது. பழுது அப்படின்னு போட்டுடலாம். 7 மேலிருந்து கீழ் தா இருக்குது, என்னன்னு பார்க்கலாம். டேஸ் பட்சம் 40% எடுத்தால்தான் தேர்ச்சி பெற முடியும். குறைந்தபட்சம் 40% எடுத்தால் தான் வந்து தேர்ச்சி பெற முடியும். 35 இருந்துச்சுல்ல, இப்போ 40 ஆக்கிட்டாங்களா? முன்னாடி 35 மார்க்னா பாஸ் அப்படின்வாங்க. அதுவும் 30 மார்க் தான் எடுப்பான். வாத்தியார் பாவப்பட்டு ஒரு 5 மார்க் ஏதாவது ஒன்றில் போட்டு பாஸ் பண்ணி விட்டுருவார், போ ஒளிஞ்சு போ, திரும்ப வராது அப்படின்ட்டு. 10 இடமிருந்து வலம் ரயின் இருக்குது. நிறை எதிர்சொல், நிறை எதிர்சொல் குறை. சரி, 3 மேலிருந்து கீழ் கூல முடியுது, என்னன்னு பார்க்கலாம். ஒரு வகை தோல் வியாதி, தோல் வியாதி கூல முடியுது. சொறி சிரங்கு படைத்தொல்லை சைபால். சிரங்கு போடலாம், சரியா இருக்கும். சீல ஆரம்பிக்குது. 3 என்னன்னு பார்த்துடலாம். பல்லக்கு, பல்லக்குக்கு இன்னொரு வார்த்தை வந்து சிவிகை. இது முன்னாடி கேட்டிருக்காங்கப்பா, நம்மளும் போட்டிருக்கிறோம் சிவிகைன்ட்டு. சரி, இங்குன்னு இருக்குது. 6 இடமிருந்து வலம், இது என்னன்னு பார்க்கலாம். ஏறுதல் எதிர்ச்சொல், ஏறுதலுக்கு எதிர்ச்சொல் இறங்குதல், இறங்குதல். சரி, 5 மேலிருந்து கீழ் இல்ல இருக்குது. ஒரு வெண்மையான மலர், வெண்மையான மலர் வந்து நிறைய போடலாமேப்பா. இல்லு வர மாதிரி மல்லிகை பூ போடலாம். அல்லி, அல்லி பூ, மல்லிகை, அல்லி, முல்லை. சரி, மல்லிகை நான் போடுறேன். இங்கே வந்து மல்லிகை பூ.
14 இடமிருந்து வலம் பூவுல முடியுது. முதன் முதலாக இஸ்லாம் மார்க்கத்தை தழுவியவர்களில் ஒருவர் டேஸ் பக்கர். இவர் வந்து அபூபக்கர். பார்த்திங்கன்னா நபிகள் நாயகம் அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு முதன் முதலாக வந்து மாறியவர் வந்து இஸ்லாமத்தை மாறியவர் வந்து அபூபக்கர். அவருக்கு அப்புறம் நபிகள் நாயகம் அவர்கள் காலத்திற்கு பிறகு வந்து அந்த காலிஃபாக வந்து தொடர்ந்தவரும் இவர் தான். காலிஃபுங்கிறது வந்து இஸ்லாமிய மதத்தின் அரசராக வந்து தொடர்ந்தவரும் இவர் தான். இவருடைய காலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாம் வந்து அரேபியாவை தாண்டி மற்ற நாடுகளுக்கு வந்து பரவ ஆரம்பித்தது. பல போர்களில் வந்து மிகவும் வந்து திறமையாக செயல்பட்டு வெற்றிகள் அவர் கிட்டத்தட்ட அவர் ஈடுபட்ட எல்லா போர்களிலும் வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்வாங்க. எல்லா போர்லேயும் வந்து ஜெயிச்சிட்டாராம். அவர் வந்து ஜெயித்து அவர் வந்து பல நாடுகள் வந்து இவங்களுக்கு வந்து எதிரியாக இருந்தவங்க மட்டும் இல்லை, மற்ற தவறான மார்க்கங்களை வந்து பின்பற்றுறவங்க, தவறான பழக்கங்கள் இருக்கவங்களை வந்து கொண்டு வந்து திருத்தினாங்க அப்படின்ட்டு வந்து வரும். இவர்கள் வரலாற்றை படித்தார். சரி, 14 மேலிருந்து கீழ் ஆள ஆரம்பிக்குது. வேற்று மனிதன். வேற்று மனிதன் வந்து அயலான். சினிமாவே வந்துருக்குதுப்பா அயலான்ட்டு. சரி, 17 இடமிருந்து வலம் லான்னு இருக்குது. சாலைகளில் உள்ள கழிவுகளை சுமந்து செல்லும் வாகனம். கழிவுகளை சுமந்து செல்லும் வாகனம் லாரி சொல்ல வராங்களா? லானா லாரி. அப்போ என்ன லாரி அது? குப்பை லாரி சொல்கிறாங்களா? இப்பை லாரி. இப்பான்னு மட்டும் பார்த்துட்றேன். 16 மேலிருந்து கீழ் தலைவாரி கொள்ள உதவுகிறது டேஸ்பூ. இது சீப்பு. அப்போ வந்து இது குப்பை லாரி தான். 17 சாலைகளில் உள்ள கழிவுகளை சுமந்து செல்லும் வாகனம் குப்பை லாரி. 17 மேலிருந்து கீழ் கூல ஆரம்பிக்குது. நான் வைத்த டேஸ் தப்பாது, வைத்த குறி தப்பாது. 19 இடமிருந்து வலம் ரீல முடியுது. கொடுங்கோல் ஆட்சியில் மக்களது உரிமைகள் டேஸ் போயின. கொடுங்கோல் ஆட்சினா பரிதம் போகும், உரிமையெல்லாம் பறி போயின. அவ்வளோதான், எல்லா கடங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், விடைகளை சரி பார்த்துக்கலாம் நீங்கள். சரி, இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.